50வது சங்கீதம் 14வது வசனம், தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்து என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த கடைசி காலத்திலே நீங்களும் நானும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்து என்று வாசிக்கிறோமே. நாம் செலுத்தக்கூடிய இடங்களிலே இருக்கிறோமா? கர்த்தருக்கு எத்தனை பலியிடுகிறோம்? எப்படிப்பட்டதான பலியிடுகிறோம்? ஸ்தோத்திர பலிகளை நாம் செலுத்துகிறோமா? அவர் காளைகளை விரும்புகிறது இல்லை, பலிகளை விரும்புவது இல்லை. ஆண்டவர் விரும்புவதெல்லாம் நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்து. ஆம், இந்த கடைசி காலத்திலே தேவனுக்கு நீங்கள் ஸ்தோத்திர பலியிடுதலை மறந்து போனால் இந்த கடைசி காலத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். நீங்கள் ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி கர்த்தரிடத்திலே நீங்கள் பிரியமாய் நடந்து கொள்ளுங்கள். அவர் உங்களை நேசிக்கிறார். ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று வாசிக்கிறோம். எப்பொழுது என்று சொன்னால், யார் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலியிடுகிறானோ அவன் ஆபத்து நாளிலே கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். தேவன் துன்மார்க்கனை நோக்கி நீ என் பிராண